வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இயற்கையாகவே தமிழ் மாதங்களில் இந்த கார்த்திகை மாதம் என்பது இரவு பொழுது அதிகமாகவும் பகல் பொழுது கம்மியாகவும் இருக்கும். அப்போ இந்த மாலை நேரங்களில் இருள் சீக்கிரம் வந்துடுறனால இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்மளுடைய வீட்டின் வாயில் படியில், அதாவது நிலப்படியில் இரண்டு அகல் விளக்குகள் பெண்கள் வைப்பாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் தான் அடிமுடி காணா இறைவனாக ஆதி சுரூபமாக பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த ஆதிசித்தன் ஆதிசிவன் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் தன்னை லிங்க சொரூபமாக அக்னி சுரூபமாக காட்டிய நாள். அப்போ இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு மாலை நேரங்களில் நம் இல்லங்களிலும் ஆலயங்களிலும் ஊரெங்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலில் எண்ணெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றி ரொம்ப பிரகாசமாக இருக்கும் ஊரே. அந்த தீப ஒளியில் நம்ம இறைவனை காணலாம் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இந்த அகல் ஏற்றுறோம் இல்லையா, விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அதில் இப்போ வந்து நாம் பொதுவாக விளக்கு ஏற்றும் பொழுது பசு நெய், நல்ல எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்ப எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்களில் வந்து விளக்கேற்றுவோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்ற சொல்கிறார். அதுக்குண்டான காரணத்தையும் அவர் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, இந்த இலுப்ப எண்ணெய் என்பது நம்மளுடைய குலதெய்வத்தை வசீரி வசீகரிக்கக்கூடிய ஒரு எண்ணெய். அதாவது இலுப்ப எண்ணெயில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணால் குலதெய்வம் வசியமாகும். அதாவது குலதெய்வம் நம்மளுடைய இல்லங்களில் வாசம் செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி இந்த இலுப்ப எண்ணெய் முருகனுக்கு உரிய எண்ணெய். அப்போ இந்த இலுப்ப எண்ணெயை நம்ம அகல்ல ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய இல்லங்களில் முருகனுடைய அருள் கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம், கடன் தீருதல், ஆயுள் விருத்தி ஆகுதல், சகோதர சகோதரி உறவுகள் மேம்படும் சொல்கிறாங்க. அப்போ உறவுகள் அந்த பாச பிணைப்பு அதிகமாகும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லி மகா பெரியவர் சொல்லியிருக்கார். அதனால் நீங்கள் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு உங்கள் இல்லங்களாகட்டும், நீங்கள் ஆலயங்களில் போய் விளக்கு போட்டாலும் சரி, இலுப்ப எண்ணெயில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசியும் முருகனுடைய ஆசியும் பரிபூரணமாக கிடைக்கட்டும் கிடைக்கும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.